1768 வாக்கில் போலந்தில் ஏற்பட்ட பிரிவு வேறுபாடுகள் உள்நாட்டு போருக்கு வழிவகுத்தன. போலந்தை சுற்றியுள்ள நாடுகள் பிரிசியா, ஆஸ்திரியா, அப்புறம் ரஷ்யா. இந்த உறுதியற்ற தன்மையை பயன்படுத்தி போலந்து பிரதேசத்தின் சில பகுதிகளை 1772 தங்களுக்கு சொந்தமானது அப்படின்னு சொல்லிட்டு உரிமை கோரியது. இந்த முதல் பிரிவினையில போலந்து தன்னோட நிலப்பரப்புல கிட்டத்தட்ட 3ல 1 பகுதியை இழந்துச்சு. மேற்குல நிலங்கள் போயிருச்சு. புருசியா தென்மேற்குல உள்ள நிலங்கள் ஆஸ்திரியாவுக்கும், கிழக்கில் உள்ள நிலங்கள் ரஷ்யாவுக்கும் போயிருச்சு. அடுத்த 20 ஆண்டுகளில் போலந்து அதோட பொருளாதாரம் அப்புறம் கல்வி அமைப்பில் பெரும் மாற்றங்களுடைய குறிப்பிடத்தக்க மீட்சியை அடைந்துச்சு. ஒரு புதிய தாராளவாத அரசியலமைப்பு 1791 ஏற்றுக்கொள்ளப்பட்டது. இருப்பினும் பார்த்தீங்கன்னா இது ஒரு பழமைவாத கிளர்ச்சியை தூண்டியது. இது வெளிநாட்டு தலையீட்டிற்கான ஒரு திறப்பை உருவாக்கியது. 1792 ரஷ்யாவில் துருப்புக்கள் போலந்திற்குள்ள நுழைஞ்சிச்சு. இளவரசர் ஜோசப் பொனியோடோவாஸ்கி அப்புறம் ஜெனரல் ததேயுஸ் கோசியோஸ்கோ அப்படிங்கிறவங்க 2 பேர் இந்த படையெடுப்புக்கு எதிரான போராட்டத்தில் போலந்து தேசியவாதிகளை வழிநடத்தினாங்க. ஆனால் அவங்களால மற்றொரு பிரிவினையை தடுக்க முடியல. 1793 போலந்தோடைய இரண்டாவது பிரிவினை மேற்குல பிரிசியாவுக்கும் கிழக்குல ரஷ்யாவுக்கும் மேலும் நிலத்தை வந்து விட்டு கொடுத்துச்சு. 1794 ஜெனரல் கோசியோஸ்கோ பிரிவினை சக்திகளுக்கு எதிராக ஒரு தேசியவாத எழுச்சியை வழிநடத்தினார். அது ஆரம்ப வெற்றியை பார்த்துச்சு. ஆனால் இறுதியில தோற்கடிக்கப்பட்டது. கிளர்ச்சியின் தோல்வியை விளைவாக போலந்தின் மூன்றாவது பிரிவினையானது எஞ்சி இருந்த போலந்து நிலங்களை பிரிசியா, ஆஸ்திரியா மற்றும் ரஷ்யாவுக்குள் பிரித்து போலந்தை வரைபடத்திலிருந்து திறம்பட அழித்தது. போலந்து அடுத்த 123 ஆண்டுகளுக்கு பிரிக்கப்பட்ட நிலமா இருந்துச்சு.